அதாவது யார் அரசியலுக்கு வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கலர் அவங்க மேலே பூசிட்டு, இந்த பூச்சாண்டி காட்டிக்கிட்டு, இந்த மக்களை ஏமாற்றிக்கிட்டு, ஆனால் இவங்க மட்டும் இந்த அண்டர் கிரவுண்டு டீலிங்லாம் போட்டுக்கிட்டு, இந்த தேர்தல் நேரத்தில் இந்த அறிக்கை சவுண்டெல்லாம் விட்டுக்கிட்டு.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தற்பொழுது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக தாக்கி பேசியுள்ளார். ஆட்சியாளர்களது சமூக நீதி வேடம் கலைகிறது என்றும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் ஒன்றிய தமிழக ஆட்சியாளர்கள் ஒரே நேர்கோட்டில் பயணம் செய்ய தவறியது ஏன்? எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஒரே வழி. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதே சிறப்பாக இருக்கும். மற்ற மாநிலங்கள் இதை செய்து வருகிறது. சில மாநிலங்கள் செய்தே முடித்துவிட்டது. தமிழக அரசு மட்டும் ஏன் இதை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறது என்றும் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று இணையதள பக்கத்தில் அறிக்கை ஒன்றை எழுப்பியுள்ளார். குறிப்பாக விஜய் அவர்களது அரசியல் பயணம் ஆரம்பத்திலிருந்தே முதல் மாநாட்டின் பொழுதே மறைமுகமாக பேசியிருப்பார், நேரடியாகவும் பேசியிருப்பார். தமிழக அரசியலில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மறைமுகமாக அண்டர் கிரவுண்ட் டீலிங்கை நடத்தி வருவதாகவும், இதனால் குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் இன்னமும் கீழே தான் இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்கும். இல்லை என்றால் தமிழக மக்கள் இனியும் முன்னேறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் தற்பொழுது விஜய் அவர்கள் மீண்டும் ஒரு அறிக்கை மூலமாக கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய இந்த அரசியல் பயணம் என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் திமுகவிற்கு எதிராகவும் தமிழகத்தில் ஏழாவது முறை மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மு.க. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஒரு இடியாக விஜய் அவர்கள் அமைந்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. அப்படி கூட்டணி வைக்குமேயானால் விஜய் அவர்கள் சொல்கின்ற கோரிக்கைகளை அதிமுக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் சுமார் 60 முதல் 70 தொகுதிகள் வரை துணை முதல்வர் பதவி, 4 மிக முக்கியமான அமைச்சர்கள் பதவி, குறிப்பாக எங்களது கொள்கைக்கு இணக்கமான செயல்பாடுகள் கொள்ள வேண்டும் என்பதையும் தெள்ளத் தெளிவாக அதிமுகவினருக்கு தெரிவித்திருக்கிறார் விஜய் அவர்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடலாமா, இல்லை அதிமுகவுடன் கூட்டணி வைத்து திமுகவை வீழ்த்தினால் சரியாக இருக்குமா, அல்லது யாருடன் கூட்டணி வைப்பது சிறப்பாக இருக்கும் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.